குளோரிந்தா ஆலயம் பாளையங்கோட்டையில் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அந்த குளோரிந்தா ஆலய காம்பவுண்டுக்குள்ளே நிறைய வெளிநாட்டு மிஷினரிகள், வெளிநாட்டு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், இவங்க கல்லறெல்லாம் அங்கே இருக்குது. இவங்க கல்லறெல்லாம் அங்கே இருக்குது. அந்த குளோரிந்தா ஆலய காம்பவுண்டுக்குள்ளே. அந்த குளோரிந்தா ஆலய காம்பவுண்டுக்குள்ளே சாயர் துரை, சாயர் துரை அவருடைய கல்லறையும் அங்கே தான் இருக்குது. சாயர் துரை யாருன்னா, தூத்துக்குடி துறைமுகத்தில் அந்த காலத்தில் கப்பல் வந்து நின்றுச்சுன்னா கப்பலுக்குரிய சரக்குகள், கப்பலுக்குரிய ஜாமானங்கள் இதெல்லாம் கொடுக்கிற ஒரு வியாபாரி சாயர், சாயர் துரை என்று அவரை சொல்கிறாங்க. வியாபாரி, கப்பலில் ஸ்டோர் பண்ணுறது, ஆகாரங்கள், பொருட்கள் இதெல்லாம் சப்ளை பண்ணுறது இவர். ஆனால் இவர் ஒரு செல்வந்தர். அந்த டைமில் தான் நிறைய ஆலயங்கள் உடைக்கப்பட்ட காலம் அது, எரிக்கப்பட்ட காலம் அது. இந்த சாயர்புரம், அது பக்கத்தில் நிறைய நிறைய கிராமங்களை அழித்தார்கள் ஜமீன்தார்கள். விசுவாசிகள், கிறிஸ்தவர்கள் அந்த கிராமத்தை விட்டு விரட்டப்பட்டாங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடாது, ஆலயம் எரிச்சிருவாங்க, கிறிஸ்தவங்களை காட்டுக்குள்ளே விரட்டிடுவாங்க, கிறிஸ்தவர்கள் காட்டுக்குள்ளே இருப்பாங்க. அப்படி விரட்டப்பட்ட கிறிஸ்தவர்களை போஷிக்கிறது இந்த சாயர் துரை. எங்கெங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் விரட்டப்பட்டார்களோ அவர்களுக்கு ஆகாரம் கொடுப்பது, அவர்களுக்கு தங்க டென்ட் அடித்து கொடுப்பது, அவர்களுக்கு மறுபடியும் ஒரு நிலம் வாங்கி ஆலயம் கட்டி அங்கே சபையை ஆராதிக்க வழி செய்வது. அப்படி செய்யப்பட்ட ஒரு கிராமம் சாயர்புரம். அந்த சாயர்புரத்து மக்கள் தங்களுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ண அவரை மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த சாயர்துறை பேர்ன பேரையே வச்சு சாயர்புரம்னு வச்சாங்க. பிற்காலத்தில் போப், மிஷினரி போப் அங்கே தான் தங்கியிருந்தார், அங்கே தான் ஊழியத்தை செய்தார், அங்கே தான் பைபிள் காலேஜ் ஆரம்பித்தார், அங்கே தான் கல்லூரி ஆரம்பித்தார் போப் மிஷினரி. இன்றைக்கும் அந்த கிராமத்தில் ஆலயம்லாம் இருக்குது. எனக்கு அருமையானவர்களே, இது கடந்த கால சபை சரித்திரம்.